kalki 2898 AD அப்படிங்கிற ஒரு படம் வந்து பிரபாஸ் நடிப்பில் வந்து கடந்த மாதம் வெளியானுச்சு. இந்த படத்தில் வந்து அமிதாப் பச்சன், கமலஹாசன், தீபிகா படுகோன் இவங்க எல்லாமே நடிச்சிருந்தாங்க. இந்த படம் ஒரு கலவையான விமர்சனத்தை பெற்றிருந்தது மட்டும் இல்லாமல் வசூலையும் நல்லா வாரி குவிச்சதுன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் மெயினாக பார்த்தீங்கன்னா பிரபாஸோட ரோலை விட அமிதாப் பச்சனோட ரோல் வந்து நல்லா பேசப்பட்டுச்சு. சரி, இந்த படத்தோட ரிவ்யூவை ஒத்தி வச்சுட்டு இந்த படத்தோட வசூலுக்கு வருவோம். இந்த படத்தோட வசூல் வந்து 1000 கோடி வசூல் பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லி இந்த படத்தை தயாரித்த தயாரிப்பு நிறுவனம் வந்து அதிகாரபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இங்கே தாங்க பிரச்சனையே. இவங்க 1000 கோடின்னு அடிச்சு விட அதை பார்த்த இந்தியில சினிமா விமர்சனம் பண்ற சில பேர் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த படம் இன்னும் 1000 கோடி வசூல்லாம் பண்ணலை, இன்னும் டைம் இருக்கு, இவங்க சும்மா கதை விட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க அவங்க சேனல்ல அப்படி போட்டிருக்காங்க, பேசியிருக்காங்க. இதை பார்த்து அந்த படக்குழுவுக்கு வந்து கொஞ்சம் கடுப்பாயிருச்சு. என்ன நம்ம 1000 கோடி நடிச்சு விடுறோம், இவங்க வந்து 1000 கோடி இன்னும் பண்ணலை அப்படின்னு சொல்றாங்க அப்படின்ட்டு இந்த மாதிரி படத்தோட வசூலை கம்மியாக கூறிட்டாங்க, அதனால அவங்க வந்து 25 கோடி நஷ்டஈடு எங்களுக்கு தரணும் அப்படின்னு சொல்லி அந்த விமர்சனம் பண்றவங்க மேல வந்து வழக்கு போட்டிருக்காங்க. மேலும் எனக்கு என்ன ஒரு கேள்வினா, 1000 கோடி வசூல் பண்ண ஒரு படத்தோட தயாரிப்பாளர் வந்து வசூலை வந்து கம்மியாக சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க மேல வந்து ஒரு வழக்கு போட்டு 25 கோடி நஷ்டஈடு கேட்கறதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம்னு தெரியல. படம் வந்து ஒரு மாசம் ஆகுது, நிறைய பேர் பார்த்து முடிச்சிருப்பாங்க. உண்மையான வசூல் என்னன்னு சொல்லி உங்களுக்கே தெரியும். அது 1000 கோடியா இருக்கலாம், 1000 கோடி இல்லாமலேயும் இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். ஆனால் எவ்வளவு லாபமோ நஷ்டமோ எதா இருந்தாலுமே அந்த தயாரிப்பாளருக்கு தான் சேரப்போகுது. அதனால இந்த சினிமா விமர்சனம் பண்றவங்களும் சாதாரணமா இல்லைங்க. சும்மா வாய்க்கு வந்தபடி ஒரு மொக்க படத்தை 400 கோடிங்கிறதும் 500 கோடிங்கிறதும் 1000 கோடி நடிச்சு வர்றதும், அதே மாதிரி வசூல் பண்ண படத்தை குறைச்சி சொல்றதும் பல வேலை இவங்களும் பண்றாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனா இருந்தாலும் அவங்க கிட்ட போய் 25 கோடி நஷ்டீடு கேட்கறது ரொம்ப கொஞ்சம் ஓவராக தான் இருக்குது. அப்படிலாம் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் வந்து ஃப்ளாப்பான படத்துக்கு 700 கோடி, 800 கோடி, 500 கோடி, 300 கோடிங்கிறாங்க. அதே மாதிரி ஹிட்டான படத்துக்கு வந்து 50 கோடி, 100 கோடின்னு சொல்லி நிறுத்திடுறாங்க. அது எந்த கணக்கில் வைக்கிறதுன்னு தெரில. அந்த மாதிரி சினிமா விமர்சனம் பண்றவங்க தவறான வசூலை வந்து இங்கேயும் தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது படம் நல்லா இருக்குது, நல்லா இல்லை, அதோடு நிறுத்தினா பரவாயில்ல. இந்த படம் கலவையான விமர்சனம் வந்தாலுமே படம் நல்லா இல்லைனாலுமே வசூல் ரீதியாக எங்களுக்கு ஒரு வெற்றி படம் தான், அவ்வளோ குவிச்சிச்சு, இவ்வளோ குவிச்சுது, 2000 கோடி, 4000 கோடி அப்படின்னு சொல்லி அடிச்சு விடுறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அந்த தயாரிப்பாளர் வந்து பெருசாக சினிமாவில் வந்து சாதிக்க முடியாத நிலைமை ஏற்பட்டுருது. காரணம் பார்த்தீங்கன்னா அந்த படத்தால் பெரிய நஷ்டம் ஏற்பட்டிருக்கும். அந்த மாதிரி பொய் புரளிகள் நிறைய இந்த வசூல் ரீதியாக பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்குது. மேலும் இந்த ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போலாம் படம் நல்லா இருக்கு நல்லா இல்லை அப்படிங்கிறத தாண்டி ஃபேன்ஸ் பிரச்சனை, எங்க ஹீரோவோட படம் தான் 2000 கோடி வசூல் பண்ணியிருக்கு, 1000 கோடி வசூல் பண்ணியிருக்கு, 500 கோடி வசூல் பண்ணியிருக்கு, உங்க ஹீரோவோட படம் அவ்வளோ பண்ணலை அப்படின்னு சொல்லி கம்பேரிசன் பண்ணி அதில் ஒரு சண்டை வருது.
இந்த வசூல் வந்து பார்த்தீங்கன்னா எவன் கண்டுபிடிச்சான்னு தெரில. அந்த காலத்துலலாம் எந்த ஒரு படம் வந்தாலும் வெற்றி தோல்வி வெள்ளி விழா இந்த மாதிரி எத்தனை நாள் ஓடுனுச்சு இதை தான் கணக்கு பண்ணுவாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஒரே நாளில் 400 கோடி, ரெண்டாவது நாளில் 1000 கோடி, நான்கே நாள்களில் 4000 கோடி அப்படின்னு சொல்லி விளம்பரத்தை போட்டு அதை வந்து ஒரு டூலாக யூஸ் பண்ணி மக்களை வந்து தேட்டருக்கு வர வைக்கிறதுக்கு ஒரு பிளான் பண்ணுறாங்க. ஓடாத படத்தை கூட ஓட வைக்க கொஞ்சம் முயற்சி நடக்குது. ஆனால் அந்த முயற்சியும் இப்போ வந்து இந்த சினிமா விமர்சனம் பண்ணுறவங்க வந்து காலி பண்ணிடுறாங்க. என்னன்னா படத்தை பற்றி படம் கொஞ்சம் நல்லா இல்லை அப்படின்னா கூட தாறுமாறாக அப்படி கழுவி ஊற்றிடுறாங்க. நல்லாகிற படத்தையே சுமாராகுதுன்னு சொல்கிறது, அதே மாதிரி சுமாராகிற படத்தை வந்து சூப்பராகுதுன்னு சொல்கிறது, எல்லா வேலையுமே இந்த சினிமா விமர்சனம் பண்ணுற சில பேர் வந்து பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. எந்த படம் எப்படி இருந்தா என்ன, தேட்டரில் போய் நீங்கள் பார்த்துட்டு படம் நல்லா இருக்கு நல்லா இல்லை அந்த மனநிலையோடு இருந்தால் போதும். படம் வந்து இவ்வளோ கலெக்ட் பண்ணுச்சு அவ்வளோ கலெக்ட் பண்ணுச்சு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் அது ஒரு வேஸ்ட்டான விஷயம். ஏன்னா அதனால யாருக்கும் எந்த யூஸும் கிடையாது. சரி, kalki 2898 AD படம் 1000 கோடி வசூல் பண்ணிருச்சான். அதனால எல்லாருமே வந்து வீட்டில் வந்து செலிப்ரேஷன் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.